இந்த மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கின்ற ஹார்மோனிய சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கு ராணி லலிதாங்கி என்றவர் அந்த பாடலை பாடும்படி இந்த அன்பளிப்பை வழங்குகிறேன்.
அன்பளித்து பேசுத்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி. ராஜ நடிகர் ரங்கசாமி பெருமாள், ரங்கசாமி பெருமாள் என் பாசத்துக்குரிய அன்பு நடிகர் பெருமக்கள் சார்பாக எங்களுக்கு அன்பளித்து பெரும் அன்பு உள்ளத்துக்கு நன்றி. குறிச்சி ஆனந்தன் புருஷோத்தமன் அவர்கள் எனக்கு 50 ரூபாய் நிதி பெருமித்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி. ஆமா,
ஏங்கப்பா அங்கிட்டு நச நச இங்கிட்டு நச நச. ராமதாஸ் மாமா ஏதாவது ஒரு சத்தம் கேக்குதா?
இங்கே குண்டிக்கு பின்னாடி நொச நொச
முதல்ல இந்த சத்தம் கேக்குதா?
பாதி அவங்க சத்தம் பாதி அம்மா சத்தம்
எத்தனை சத்தம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சத்தத்தை எகிரி அடிக்கணும் முதல்ல, சரிங்களா?
செய்வோம்.
இந்த தொண்டை இல்லாம உடனே மதுரை தேசத்துல இருந்து இங்க கூட்டு வந்திருக்கிறா.
உனக்கு சங்கு இருக்கு.
ஆமா, அதே போல எங்க ஐயர்மலை கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கே வருகை தந்திருக்கும் ஆமா கீரிக்கல் மேடு அன்பு உள்ளவங்களாம் வந்திருக்கிறீங்க. நம்ம இப்பதான் கேள்விப்பட்டேன். வருகை தந்திருக்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துட்டு, ராமதாஸ் மாமா வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சோமா சம்பளத்தை வாங்கணுமா போட மாட்டேன் இருக்கக்கூடாது.
வந்தமா செஞ்சமா யாருக்கு தெரியும்?
நம்மளுக்குள்ள திறமைகளை தனித்தனியா காட்டல.
அவுத்து போட்டு காமி.
அவுத்து போட்டு நாங்க காமிக்கிறோம், நீ கும்பாபிஷேகம் பண்ண வட்டியா வாசியா முதல்ல ஆளை பத்திய மண்டையில ஏற்கனவே உனக்கு மசில் இல்லாம கிடக்கு, இதுல அவுத்து போட்டு காமிக்கணும்.
ஓமா சார்,
யூடியூப் சேனல் அண்ணே, உங்க பேர் என்ன? என்னண்ணே சத்தமா சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்கண்ணே.
முருகானந்தமா? அப்படி சொல்ல வேண்டியதானே முருகானந்தம்னு. இந்த அந்த முருகானந்தமா? சரி சரி. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் முருகானந்தம் அவர்களுக்கு எங்க சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். நாக்க சொல்லட்டுறது, இந்த புருவத்தை தூக்குறது, என்னை வர்றா டான்ஸுக்காரப்புல எப்படி ரசிக்கணுமோ அப்படி ரசிக்கணும். பிஞ்சிலே படுத்துக்கணும், முளா பிஞ்சு மாதிரி வச்சுக்கிட்டு என்னடா வைக்கிற? ஒரே அட்டி வைக்க மக்கா சாத்தி கூட நினைச்சுக்க. அக்கா என்னை பெத்த தெய்வமே.
மிளகா பிஞ்சுதான், அதை கடிச்சு பாரு.
அப்படிங்கப்பா. ஆமா, ஆடியோ சமைத்து கொண்டு திருவு முட்டை கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை, அதனால தான்டா அப்படி திருவிக்கிட்டு உட்காந்துருக்குற. இந்த திருவு ஆகவே ஆகாது. கல்யாணம் ஆயிருச்சுன்னு வச்சுக்க திருவுல ஆசையே விட்டுருவேன். நல்லா வாலி மேத்து முதல்ல வெறுத்துருவேன்.
வெறுத்துருவேன் வெறுத்துருவேன்.
என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பார்த்த பிள்ளை அடையாளம் தெரியவில்லை.
என்ன அப்போது பார்க்க புள்ள அடையாளம் தெரியவில்லை. ஊட்டி மல்ல பியூட்டி போ பெரிய என்னம்மா, அப்படி கேளு பாட்டி என் பேரு பாத்திமா. நான் எங்கி தவிக்கிறேன், மனசை மட்டும் விற்கிறேன், உன மட்டும் நினைக்கிறேன்.
ஊட்டி மலை பீட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாட்டி என் பேரு பாத்திமா. நான் ஹைகீல்ஸ போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது பூப்பெடுத்த போல புள்ள வளர்த்து வண்டி பார். ஹைகீல்ஸ போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது புள்ள பூப்பெடுத்த போல புள்ள வளர்த்து வண்டி பாருங்க. பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன பிசு பிசு பார்க்கும்போது எனக்கு இப்ப காதலி தான் சுட்டிய சிந்தாமணி நேரமா 10 மணி இந்தா மச்சான் கோமலம் 10 மணி.
ஊட்டி மலை பீட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாட்டி என் பேரு பாத்திமா. என் தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, என தச்சு தச்சு இழுக்குதடி என்னோட என் பங்கு. என் தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, என தச்சு தச்சு இழுக்குதடி என்னோட பங்கு. பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன பேசு பார்க்கும் போது எனக்கு இப்ப என் சிந்தாமணி நேரமா 10 மணி கோமணம் 10 மணி.
சிந்தாமணி. ஓ
நல்ல பியூட்டி.
பேரு என்னம்மா?
நாடக அமைப்பாளருமான அன்பு அண்ணன் ஆரூர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கொஞ்சம்.